புதன்கிழமை நாளில் வரக்கூடிய பிரதோஷம் என்பது செல்வ வளத்தையும் நாணத்தையும் அள்ளித்தரக்கூடிய மிக சிறப்பு வாய்ந்த நாளாகவும் நம்ம சொல்லலாங்க. இந்த நாளில் நம்ம சிவபெருமானையும் நந்திய தேவரையும் வழிபாடு செய்வது சிறப்பான பலன்களை கொடுக்கும். புதன் பிரதோஷத்தில் நம்ம விரதம் இருந்து சிவபெருமானை வழிபட்டோம்னா பதினாறு வகையான செல்வங்களுமே நமக்கு கிடைக்கும்னு ஐதீகமாக சொல்லப்படுது. புதன்கிழமை நாளில் வரக்கூடிய பிரதோஷ வழிபாட்டை நம்ம எப்படி கடைபிடிக்க வேணும், பிரதோஷ வழிபாடு கடைபிடிப்பதனால நமக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகிறது என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாயா என்ற வாசகத்தை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் மூன்று முறை பதிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிவபெருமானுக்குரிய முக்கியமான விரதங்களில் ஒன்றாக சொல்லக்கூடியது பிரதோஷ விரதமாகும். பிரதோஷ நாளில் நம்ம விரதம் இருந்து சிவபெருமானை நம்ம வழிபாடு செஞ்சோம்னா நம்ம செஞ்ச அனைத்து விதமான பாவங்களுமே விலகிவிடும், நமக்கு நன்மை உண்டாகுங்க. அதே போல் இது வரைக்கும் பட்டுட்டு வந்த கஷ்டங்கள் அனைத்துமே விலகிவிடும். அதுலேயும் சில குறிப்பிட்ட நாளில் வரக்கூடிய பிரதோஷ நாள் ரொம்பவே சிறப்பு வாய்ந்த நாளாகும். இந்த நாளில் நம்ம விரதம் இருந்து சிவபெருமான வழிபாடு செஞ்சுட்டு வந்தோம்னா கிரக தோஷங்கள் போன்ற அனைத்து தோஷங்களுமே விலகிவிடுங்க. நம்ம தொடர்ந்து பிரதோஷ விரதத்தை பன்னிரெண்டு வருஷம் கடைபிடிச்சிட்டு வந்தோம்னா நமக்கு சிவ கணங்கள்ல ஒருவராகி சிவனுக்கு தொண்டு செய்யக்கூடிய பாக்கியமானது நமக்கு கிடைக்குங்க. அதே போல பிரதோஷ விரதத்தை யார் ஒருவர் தொடர்ந்து கடைபிடிச்சிட்டு வராங்களோ அவங்களுக்கு அனைத்து விதமான துன்பங்களுமே விலகி சகல நன்மைகளும் வந்து சேரும். மேலுமே சிவபெருமான் மற்றும் பார்வதி தேவியோட பரிபூரணமான அருளை பெறுவதற்காக கடைபிடிக்கக்கூடிய விரதங்கள்ல ஒன்றாக சொல்லக்கூடியது பிரதோஷ விரதமாகும். சுக்லபட்சம் கிருஷ்ணபட்சம் என மாசத்திற்கு இரண்டு பிரதோஷங்கள் வருவது வழக்கமாகுங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமை நாளில் வரக்கூடியது சோமவார பிரதோஷனும் சனிக்கிழமை நாளில் வரக்கூடிய பிரதோஷம் சனி மகா பிரதோஷனும் அழைக்கப்படுது. அதே போல் புதன்கிழமை நாளில் வரக்கூடிய பிரதோஷம் அதீத விசேஷமானதாகவும் சொல்லப்படுது. இந்து மத நம்பிக்கையின்படி பார்த்தீங்கன்னா புதன்கிழமையும் மங்களகரமான நாளாக சொல்லப்படுது. பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட புதன்கிழமை நாளில் வரக்கூடிய பிரதோஷ நாளில் விரதம் இருந்து சிவபெருமான வழிபட்டோம்னா நம்முடைய வாழ்க்கையில செல்வ வளங்கள் பெருகி கொண்டே இருக்குங்க. ஒவ்வொரு கிழமையிலுமே வரக்கூடிய பிரதோஷத்துக்கு ஒவ்வொரு மாதிரியான விசேஷ பலன்கள் இருக்குதுங்க. அந்த வகையில் புதன்கிழமையில வரக்கூடிய பிரதோஷமானது பதினாறு வகையான செல்வங்களையும் அள்ளித்தரக்கூடியதுன்னு கூட சொல்லலாம். திருமணமாகாதவங்க புதன்கிழமை நாளில் வரக்கூடிய பிரதோஷ நாளில் சிவபெருமானையும் பார்வதி தேவியும் வேண்டிக் கொண்டு விரதம் இருந்து வழிபாடு செஞ்சாங்கன்னா சீக்கிரமாகவே திருமண பாக்கியமானது கைகூடி வருங்க.
அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை துணை அமையுங்க. மேலுமே ஆரோக்கியம், குழந்தை பாக்கியம், குடும்ப ஒற்றுமை போன்ற பாக்கியங்களும் நமக்கு கிடைக்குங்க. புதன்கிழமை நாளன்னைக்கு வரக்கூடிய பிரதோஷ நாளில் விரதம் இருக்க நினைக்கக்கூடியவங்க செவ்வாய்க்கிழமை மாலையிலேயே குளித்து விட்டு சிவ வழிபாட்டை நீங்கள் தொடங்கிவிட வேணுங்க. அன்றைய நாளில் இரவு நேரத்தில் எளிமையான உணவை நீங்கள் எடுத்துக்கொண்டு புதன்கிழமை அதிகாலையிலேயே எந்திரிச்சு நீங்கள் குளிச்சு விட்டு உங்களுடைய விரதத்தை நீங்கள் தொடங்க வேணும். அன்றைய நாளில் நீங்கள் உபவாசமாக விரதம் இருப்பது ரொம்பவே சிறப்பான பலன்களை கொடுக்கும். அப்படி இருக்க முடியாதுங்கிறவங்க பால் பழம் மட்டும் சாப்பிட்டு உங்களுடைய விரதத்தை நீங்கள் தொடரலாங்க. நீங்கள் விரதத்தை கடைபிடிக்கும் போது கிழக்கு நோக்கி அமர்ந்து ஓம் நமச்சிவாயா என்ற மந்திரத்தை நீங்கள் நூற்றி எட்டு முறை சொல்லி உங்களுடைய விரதத்தை நீங்கள் தொடங்க வேணும். அன்றைய நாளில் நீங்கள் சிவ ஸ்லோகங்கள், சிவபுராணம் போன்றவற்றை படிப்பது இன்னுமே சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. அதே போல் பிரதோஷ நாளில் மாலை நேரத்தில் சிவன் கோவிலுக்கு போய் நந்தியம் பெருமானுக்கும் சிவபெருமானுக்கும் நடக்கக்கூடிய அபிஷேக ஆராதனையில் நீங்கள் கலந்து கொண்டு சிவ தரிசனம் செய்வது ரொம்பவே சிறப்பான பலன்களை கொடுக்கும். அன்றைய நாளில் நந்திக்கு அருகம்புல் மாலை சூட்டி நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா இதுவரைக்கும் இருந்துட்டு வந்த காரிய தடைகள் அனைத்துமே விலகிவிடும். புதன்கிழமையில வரக்கூடிய பிரதோஷ நாளில் நம்ம சிவ வழிபாட்டை நம்ம செஞ்சுட்டு வருவது இன்னுமே சிறப்பான பலன்களை கொடுக்கும். நம்ம புதன்கிழமை நாளில் வரக்கூடிய பிரதோஷ நாளில் நம்ம சிவபெருமானையும் நந்திய தேவரையும் வழிபாடு செஞ்சோம்னா நம்மளுடைய புத்தியானது தெளிவடையும். அதே போல் நமக்கு மனோபலம் அதிகரிக்கும். கிழமை நாளில் வரக்கூடிய பிரதோஷ நாளில் நம்ம விரதம் இருந்து வழிபாடு செஞ்சோம்னா செல்வ வளமானது பெருகி கொண்டே இருக்குங்க. அன்றைய நாளில் நம்ம விரதத்தை கடைபிடிச்சோம்னா கல்வி மற்றும் நாணத்தில் சிறந்து விளங்கலாம். திருமணமாகாதவங்களுக்கு திருமண வரனானது கைகூடி வருங்க. பிரதோஷ வழிபாட்டை கடைபிடிக்கக்கூடியவங்களுக்கு தோஷங்களானது நீங்கி பாவங்கள் அனைத்துமே விலகிவிடுன்னு சொல்லலாங்க. புதன்கிழமை நாளில் வரக்கூடிய பிரதோஷம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சிறப்பானது மற்றும் விசேஷமானதும் கூட. அன்றைய நாளில் நம்ம சிவபெருமானை வணங்குவது மட்டும் இல்லாமல் நந்திய தேவரையும் அன்றைய நாளில் வணங்குவது இன்னுமே சிறப்பான பலன்களை கொடுக்கும். புதன் பிரதோஷ தரிசனம் செய்வது நமக்கு பொன்னையும் பொருளையும் அள்ளித்தரும் என்பது ஐதீகமாகவும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் சிவ வழிபாடுகளில் ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக பிரதோஷ வழிபாட்டு முறை சொல்லப்படுது. திரியோதசி அன்று பிரதோஷ நாள் கொண்டாடப்படுது. திரியோதசி திதி மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரையிலான காலத்தை தான் நம்ம பிரதோஷ காலம்னு சொல்லுவோம். அந்த நேரத்தில் நம்ம சிவபெருமான வழிபாடு செய்வது இன்னுமே சிறப்பான பலன்களை கொடுக்கும். அதாவது திரியோதசி திதி நாளில் பிரதோஷ நேரம் என்பது மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரையிலான நேரமாகும். இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா எல்லா சிவன் கோவிலுமே பிரதோஷ வழிபாடானது வெகு விமர்சையாக செய்யப்படுங்க. ஒவ்வொரு கிழமையில வரக்கூடிய பிரதோஷத்துக்கு ஒவ்வொரு விதமான பலன்கள் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது.
புதன்கிழமை நாளில் வரக்கூடிய பிரதோஷம் நமக்கு பொண்ணும் பொருளும் தரக்கூடியதுன்னு சொல்லலாங்க. பிரதோஷ நாளில் விரதம் இருக்கக்கூடியவங்க சிவபுராணம் படித்து நமச்சிவாயா என்ற மந்திரத்தை சொல்லியும் சிவபெருமானை வழிபடுவது இன்னுமே சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. விரதத்தை கடைப்பிடிக்க முடியாது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க அன்றைய நாளில் சிவபுராணத்தை படித்து உங்களுடைய விரதத்தை கடைப்பிடிப்பது ரொம்பவே நல்லது. அப்படியும் முடியாதவங்க நமச்சிவாயா என்னும் சொல்லக்கூடிய ஐந்தெழுத்து மந்திரத்தை நீங்கள் பிரதோஷ நேரத்தில் சொல்லிக்கொண்டே இருப்பது இன்னுமே மகா புண்ணியத்தை கொடுக்குங்க. புதன்கிழமை நாளில் வரக்கூடிய பிரதோஷ நாளில் மறக்காம நம்ம சிவ தரிசனம் செய்ய வேணும். நந்திய தேவருக்கு அருகம்புல் சாத்தி வழிபடுவது ரொம்பவே நல்லது. அதே போல் சிவலிங்க திருமேனிக்கு வில்வம் சாத்தி நம்ம வேண்டிக் கொள்ள வேணுங்க. பிரதோஷ நாளில் சிவனாருக்கும் நந்திய தேவருக்கும் பதினாறு வகையான அபிஷேகங்கள் நடைபெறும். நம்மால் முடிந்த நைவேத்திய பொருட்களை வாங்கி அன்றைய நாளில் சிவபெருமானுடைய த அபிஷேகத்துக்கு கொடுப்பது ரொம்பவே நன்மை நன்மையை கொடுக்குங்க. மேலுமே பார்த்திங்கன்னா பிரதோஷ நாளில் உங்களால் முடிஞ்சிச்சுன்னா யாராவதுக்கு ஒரு பத்து பேர்த்துக்கு இல்லைன்னா உங்களால் எத்தனை பேர்த்துக்கு முடியுமோ அத்தனை பேர்த்துக்கு நீங்கள் தயிர் சாதம் கொடுப்பது ரொம்பவே நல்லது. அன்றைய நாளில் பசுவுக்கு பழங்கள் ஏதாவது வாங்கி கொடுங்க, அது ரொம்பவே நல்லது. அப்படி வழங்கும்போது நமச்சிவாயா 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 என்று மூன்று முறை சொல்லிட்டு நீங்கள் நீங்கள் தானம் கொடுப்பது ரொம்பவே சிறப்பான பலன்களை பெற்றுக் கொடுக்குங்க. தென்னாட்டுடைய சிவனாரின் பேரருள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். பொன்னும் பொருளும் உங்களுக்கு கிடைத்து உங்களுடைய வாழ்க்கையில மகிழ்ச்சியானது நிலைத்திருக்கும். புதன்கிழமை நாளில் வரக்கூடிய பிரதோஷ நாளில் நம்ம சிவ தரிசனம் செய்வது பல நன்மைகளை கொடுக்குங்க. அன்றைய நாளில் மாலை நேரத்தில் சிவன் ஆலயத்துக்கு போய் அபிஷேகத்துக்கு தேவையான பொருட்களை நீங்கள் வாங்கி கொடுத்து சிவபெருமான தரிசனம் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள் அனைத்துமே நீங்கிவிடும். பதினாறு வகையான செல்வங்கள் உங்களுக்கு கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களோட வீட்டில் சுபிட்சம் உண்டாகும், புத்திர பாக்கியம் கிடைக்கும். சிவன் நந்தி அபிஷேகத்துக்கு இளநீர் வாங்கி தருவது நல்ல புத்திசாலித்தனமான மக்கள் பெரு உண்டாகணும் கூட சொல்லலாங்க. வீட்டில் தடைப்பட்ட சுபகாரியங்கள் தடை இல்லாமல் நிறைவேறும். புதன்கிழமை பார்த்தீங்கன்னா செல்வத்தை அள்ளி தரக்கூடிய ஒரு பொன்னான நாளாகும். அந்த நாளில் யார் ஒருவர் விரதம் இருந்து பிரதோஷ வழிபாடு செய்கிறாங்களோ அவங்களுடைய வாழ்க்கையில செல்வமானது பெருகி கொண்டே இருக்கும். செல்வம் என்பது பணம் மட்டும் இல்லைங்க, அறிவு செல்வம், ஆரோக்கியம், குழந்தை செல்வம், திருமண பாக்கியம், குடும்ப ஒற்றுமை என பதினாறு செல்வங்களையும் தான் குறிக்கும். அந்த பதினாறு வகையான செல்வங்களையும் பெற புதன்கிழமை நாளில் வரக்கூடிய பிரதோஷ நாளில் விரதம் இருந்து வழிபாடு செய்வது சிறப்பானதாக சொல்லப்படுது. பிரதோஷ நாளில் மாலை நேரத்தில் நான்கு மணிக்கு சிவன் கோவிலுக்கு போய் நந்திய பகவானுக்கு அருகம்புல் மாலை சாற்றி நீங்கள் வழிபாடு செஞ்சீங்கன்னா தொழில் தடைகள் அனைத்துமே விலகிவிடும். பிரதோஷ நாளில் சிவபெருமானையும் நந்திய பெருமானையும் வழிபட போகும்போது நமச்சிவாயா வாழ்க, நாதன் தான் வாழ்க, அப்படின்னு சிவபுராணத்தையே படித்துவது ரொம்பவே அவசியமாகும். யாரையுமே அன்றைய நாளில் எந்த ஒரு குற்றம் குறையும் சொல்லக்கூடாதுங்க. எதிர்மறையான எண்ணங்களை வெளிப்படுத்தக்கூடாது. அதே போல் சிவனின் நாமத்தை மட்டுமே நம்ம உச்சரிக்க வேணும். நந்தியை மறந்து கொண்டு சிவபெருமானை வணங்கக்கூடாது. நந்தியோடைய இரண்டு கொம்புகளுக்கு இடையில் நின்று தாங்க நாம் சிவ தரிசனம் செய்ய வேணும். இந்த பதிவில் பிரதோஷ நாளில் நம்ம எப்படி சிவபெருமான வழிபாடு செய்ய வேணும், பதினாறு வகையான செல்வங்கள் கிடைக்க நம்ம எப்படி வழிபாடு செய்ய வேணும் என்பதை பற்றி விரிவாக சொல்லியிருக்கிறேங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலுக்கு இப்போ தான் புதியவராக இருந்தீங்கன்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you.